அந்த காலன் வந்து என்னை வயிற்று வலி கொடுத்து என்னை கொல்ற மாதிரி இருக்கே, அதை நீ விளக்கி விளக்கி விடுப்பான்ற, விளக்ககலீர் என்னை விளக்கிடு. ஏன்னா அது என்ன பண்ணுதுன்னா கொடுமை பல செய்து, அந்த வயிற்று வலி என்ன பண்ணுதுன்னா பல கொடுமை செய்து ஏற்றாய் அடிக்க இரவும் பகலும் பிரியாது. இனிமே உன்னை இரவு பகல் பாராம உன்னை வணங்குறது தான் என் வேலை.
சிவ சிவா.
அதனால எனக்கு இந்த வயிற்று வலி தீர்த்துடு. தோற்றாது என் வயிற்றின் அகம்படியை குடரோடு துடைக்கிறீங்க. அது என்ன என்றே புரியல. ஏன்னா என் உடலில் உள்ள அந்த குடலில், வயிற்றில் உள்ள குடல் முடித்து போட்டு ஒன்றோடு ஒன்று இழுக்கிற மாதிரி ரொம்ப வலியா இருக்கு. ஆற்றேன், என்னால் முடியல. அடியேன், என்னால் அடியேன், என்னால் ஆற்ற முடியல, தாங்க முடியல. அடியேன் அதிகை கெடில வீரட்டான துறையில் இருக்கக்கூடிய அம்மானே எனக்கு விளக்கு அடியேன், இந்த கொடுநோயை விளக்கு அப்படின்றார். இறைவன் ஆணையாக வயிற்று வலி உள்ளவங்க இந்த பாட்டை பாடலாம். இது ஒரு ஆராய்ச்சியாளர் சொல்ல, ஏன் இது வயிற்று வலியை போகுதுன்னா இதில் வரக்கூடிய சப்தம் குடல்ல இருக்கிற கேஸை வெளியேற்றாதான். கரெக்டா? அந்த அந்த வார்த்தைங்க கூற்றாயினவாறு விளக்ககில்லீர் கொடுமை பல செய்தனை நான் அறியேன், ஏற்றாய் அடிக்கேன் இரவும் பகலும் பிரியாது வணங்குவன் எப்பொழுதும் தோற்றாதென் வயிற்றின் அகம்படியே குடரோடு துடக்கி முடக்கியிட ஆற்றேன் அடியேன் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே.
தாள் இல்லையா?
அந்த வயிற்றுல இருக்கிற அந்த கெட்ட காற்றை எல்லாம் அந்த இந்த இந்த ஒளி வெளியே எடுத்து வரும். அதனால் வயிற்று வலி சரியாயிடும். இன்னைக்கு சயின்ஸு பாட்டை ஆராய்ச்சி பண்ணி இப்படி ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை நமக்காக விட்டுட்டு சொன்னார். இவர் இவர் பண்ணாத விஷயமே கிடையாது. பாம்பு கடித்து இறந்த பாலகனை மீட்டிருக்கார். பாம்பு கடிச்சு இறந்தவங்களை என்ன பண்ணியிருக்காரு? மீட்டிருக்காரு. நெருப்புல சுண்ணாம்பு காலவாயில போட்டது மீறி உயிர் பித்து வந்திருக்கார். பால் சோறுல விஷம் கலந்து கொண்டாங்க, அதையும் உயிர்ப்பிச்சு அதிலிருந்து மீண்டு வந்திருக்கார். யானையை விட்டு மிதிக்க விட்டாங்க, அதிலிருந்து வந்தார். கல்லோடு பூட்டி கடலை போட்டாங்க, அதையும் மீறி வந்தார். நாவுக்கரசர் என்ன பண்ணாரு? அதையும் சமண மதத்துக்கு இங்க வந்த உடனே அரசன் வந்து அங்க இந்த கூட ஒருத்தன் வந்தான் பாரு, அவன் போய் சொல்லிட்டான், ஐயா இங்கே போனேன் நான் பார்த்தேன், அவங்க அக்கா விபூதி போட்டாங்க, குளிச்சாரு, விபூதி போட்டாங்க, அவர் மாட்டு பாடுறாரு, எல்லா மக்களும் அவரை போற்றுறாங்க, இனி நம்ம மதத்துக்கு வர்றதுக்கு வாய்ப்பு கிடையாது. அவர் பின்னால் இன்னைக்கு வந்து லட்ச லட்சம் மக்கள் போகிறாங்கன்னொடனே நம்ம மதம் அழிஞ்சிருக்கணும். அவன் என்ன பண்ணுறான்? மகேந்திர பல்லவ மன்னன் அந்த சமண மத துறவிகளுடைய பேச்சை கேட்டுக்கிட்டு அவனை எவ்வாறேனும் தண்டிக்க வேணும்னு சொல்லிட்டு அவனை இழுத்து வர சொல்கிறாங்க.
அவர் இழுத்து வர சொன்னபோது அவர் என்ன பண்றாருன்னா, அங்கே போனாங்க ஆள் போகிறாங்க. அங்கே போனால் நாவுக்கரசர் என்ன பண்ணுறாருன்னா, திரு அதிகை கோயிலில் செதுக்கிட்டு இருக்காரு. என்ன பண்ணுறாரு?
உழவு பணி சார்.
புல்லெல்லாம் செதுக்கிட்டு இருக்காரு. வந்தவங்க பார்த்துட்டாங்க, இவர் ஒன்றும் தப்பு செய்யலை, வந்தார் வயிற்று வலியில் ஏதோ கோயிலுக்கு தெரிஞ்சு வந்தவனும் மனசு இறங்கி, ஐயா எனக்கு கட்டளை வேற மாதிரி, உங்களை கட்டி இழுத்து வர சொன்னார்கள், உங்களை வயசான காலத்தில் நான் அந்த மாதிரி செய்யக்கூடாது, கூட இருந்தவன் என்ன செய்யலாம் அப்படின்னும் போது, யாமார்க்கும் குடியல்லோ நாமார்க்கும்
ம்.
குடியல்.
குடியல்லோ நமனை அஞ்சோம் நரகத்தில் இடர்படும் யாமார்க்கும் பிணியறியோம் பணிவோம் அல்லம் இன்பமே என்னாலும் துன்பமில்லை. புரியுதா? நான் யாருக்கும் பயப்பட தேவை, நான் யாருக்கும் அடிமையும் கிடையாது. எங்க சங்கரன் ஒருவனுக்கு தான் அடிமை. அதனால அவனுடைய சேவடியை சுடக்கூடிய எனக்கு வந்து பயம் என்பதே கிடையாதுன்னு அவர் கிளம்பி போறார். நாமார்க்கும் குடியெல்லாம் பாடிட்டு போறார். போன உடனே அங்கே போன உடனே அவர் என்ன பண்றாங்க, ஒரு ஒரு சின்ன ரூம்ல அடைச்சிடுறாங்க. அடைச்சிட்ட உடனே அந்த சமண மத துறவிகள்லாம் உட்காந்து அரசனாண்ட முறையிடுறாங்க. என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம்னு முறையிடும் போது முதல்ல அவனை சுண்ணாம்பு கால வாயில போல, சுண்ணாம்பு சுடுவாங்க தெரியுமா, வாமா சுண்ணாம்பு சுடுற கால வாயில இறக்கிடுங்க, ஒரு வாரம் சென்று பார்ப்போம் அப்படின்னும் போது தான் சரி சமண மதத்துக்காரனா அவனை முறையிடுறான், சரி பண்ணலாம். அப்போ அங்கே போயிட்டு சுண்ணாம்பு கால வாயில போட்டு மூடிடுறாங்க.
எனக்கு எனக்கு.
மூடிட்டு அதுக்கப்புறம் வந்து மூடிட்டு வந்துடுறாங்க. எப்படி?